நன்றி நன்றி. கைதட்டி அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி. மூணு வருஷமா யோசிக்கிறாங்களாம் அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல எப்படி உடைக்கும்? எவ்வளவு பெரிய சந்தேகம். அம்மிக்கல்ல உடைக்குமே, அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். எப்படின்னா, அந்த காலங்கள்ல மக்களாட்சி வர்றதுக்கு முன்னால மன்னராட்சி இருந்துச்சா? மன்னராட்சிகள்னா குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள், சிற்றரசர்கள், பேரரசர்கள், இப்படி மன்னர்கள் ஆட்சி காலங்கள் இருந்தது. அதுல ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் மன்னன் மகன் மன்னன் ஆயிரலாம். எப்படின்னா வாரிசு அடிப்படையில மன்னருக்கு மகன் பிறந்துட்டா ஊமையா இருந்தாலும் மன்னராக்கிடலாம், கால் இல்லைனாலும் மன்னராக்கிடலாம், கண்ணு நெறிகளைனாலும் மன்னராக்கிடலாம்.
மன்னராக்கிடலாம்.
ஏன்னா அவங்க அப்பா மன்னா, அவங்க அப்பாவோட புள்ள, வாரிசு அடிப்படையில மன்னர் ஆக்கிடலாம். இன்னைக்கு வரைக்கும் நடக்குது, அறிவே இல்லைனாலும். ஆனா மன்னருக்கு கீழே மந்திரி ஒருத்தர் இருப்பார்ல, மந்திரி மகன் மந்திரி ஆக முடியாது சாதாரணமா, அறிவு இருந்தாத்தே ஆக முடியும்.
முடியாது. ஆ
இப்ப மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல். இப்ப மந்திரி ஆலோசனை ஆலோசனை சொல்றவர் இருந்தாரா, மந்திரி மன்னரை பார்த்து சொன்னா, ஏற்கனவே மன்னருக்கு முட்டை மண்டையில அப்படின்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம்.
ஒண்ணும் இல்லை அர்த்தம்.
சரி, ஒண்ணும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் பாருங்க, மன்னரை பார்த்து மந்திரி சொன்னாரு, மன்னா ரொம்ப மெலிஞ்சிட்டீங்க, ஆளு ரொம்ப நல்லா இருந்தீங்க, திடகாத்திரமா, இப்படி நாளுக்கு நாள் உடம்பு ரொம்ப கிறங்கி போச்சே, இப்படி இருக்கக்கூடாது. நான் ஒரு வைத்தியம் சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க, தினமும் நாட்டுக்கோழி முட்டை ஒண்ணு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நாட்டுக்கோழி முட்டை பச்சையா சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு கொஞ்சம் தேர்ச்சி ஆயிரும், உடம்பு வலுவாயிரும்னு சொல்லிட்டார்.
ம்
மந்திரி சொன்னா மன்னர் அப்படியே கேட்பார்ல.
கேட்கணும்ல.
இப்ப என்ன செய்யலாம், நாட்டுக்கோழியை வாங்குறாரு, நாலஞ்சு கோழியை வாங்கி அரண்மனையில வளர்க்க சொல்லி அதுக்கு ஒரு ஆளு பராமரிப்புக்கு வேலையாளு சம்பளம் கொடுத்து வச்சாச்சு. அரண்மனைக்கு வெளியில ஒரு ஓலை குடிசை, அது பாதி மொழுகிற குடை குடிசையா இருக்கு. வசதி இல்லாத ஏழை தானே, விவசாயி எப்போது ஏழையத்தானே ஆக்கி வச்சிருக்காங்க.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ஓட்டு கேட்க வரும்போது ஏழை எளிய விவசாயிகளே, ஏன்டா ஏழை எளிய ஆனாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லா போய் அரண்மனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும். அந்த ஏழை விவசாயி குடிசைக்கு வாசல்ல ஒரு அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு, உரலு, உலக்கை இதெல்லாம் கிடந்துச்சு.
கிடைச்சு.
இந்த கோழியை பராமரிச்சு அடைச்சி வச்சிருந்தது கோழி முட்டையை எடுத்து மன்னர் கொடுப்பார்ல அந்த வேலையாளு.
ஆமா.
ஒரு நாள் கோழியை அடைக்காம விட்டுட்டேன்னு சொன்னாலே அந்த கோழி பாருங்க அரண்மனையை விட்டு வெளியில வந்து அரண்மனை வாசப்படியில கோழி முட்டையை இட்டுருச்சு.
ஆ ஆ
கோழி முட்டை அரண்மனை கொஞ்சம் பளபளப்பா இருக்குமா, உருண்டு ஓடியாந்து எழுத்த வீட்டு வாசல்ல கிடந்து அம்மிக்கல்ல போய் மோதி உடஞ்சி போச்சு.
ஆ
இதான் நடந்தது. இப்ப மன்னர் கோழி முட்டை சாப்பிட வந்துட்டாரு. வேலையாளு என்ன சொல்லியிருக்கானா, ஐயா கோழியை நான் அடைக்காம விட்டுட்டேன், கோழி போய் வெளியில முட்டை இட்டுருச்சு, அதனால முட்டை உருண்டு ஓடி போய் அந்த அம்மிக்கல்ல விட்டு உடஞ்சி போச்சுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
என்ன? ஆ
அவன் ஒரு பொய்ய சொல்லி தன்னை காப்பாத்திக்கிற மன்னன்கிட்ட சொல்றேன், மன்னா நம்ம வீட்டு கோழி முட்டையை எழுத்த வீட்டுக்கார முட்டை அம்மிக்கல் உடச்சு புடிச்சுன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே மன்னருக்கு ஒண்ணும் இல்லாதாளா அப்படியே நம்பிட்டேன்.
ஆமா.
அம்மிக்கல்லு கோழி முட்டையை உடச்சு பிடிச்சா அம்மிக்கல் இருக்கக்கூடாது, உடையிட அம்மிக்கல்ல உட குடிசையை கொளுத்து அந்த விவசாயிக்கு ஒரு ஐம்பது சவுக்கடியை கொடு அப்படின்னு நாடு கடத்தி அவர் சித்திரவதை பண்ணி அம்மிக்கல்ல உடச்சு விட்டாங்க. புரிஞ்சிருச்சா புரியலையா? இன்னமும் புரியலைன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன். நம்ம திருமங்கலம் இருக்குல்ல, மதுரை திருமங்கலம், திருமங்கலம் இருக்கா? திருமங்கலத்துல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு அரமணை கோழி முட்டை வந்துச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் மடப்புரம் பத்திரகாளி கோயிலுக்கு. புரியுமே இப்ப?
அந்த திருமங்கலத்திலிருந்து ஒரு அரமணை கோழி முட்டை வந்து அந்த கோயில்ல காவலுக்கு இருந்த நம்ம தம்பி அஜித் குமாருங்கிற அம்மிக்கல்ல உடைச்சு விட்டாலே சண்டாளி. இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு கிடைக்கல ஐயா. புரியுதா? அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைச்ச கதை. இதுக்கு மேல யார் சொல்லுவா? நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க. நாளைய தலைமுறை எப்படி வளர்க்க போறோம்? வளரா வரலாறு என்ன சொல்லி வைத்திருக்கிறது? பாரணித்து போய்.
ஹலோ, இது வந்து நான் அண்ணன் கவிராஜன் வந்து ஒரு நிறைக்கு ஒரு மூணு வருஷமா இருக்கு. நாங்க அண்ணன் இந்த மேடையில வச்சு பல கருத்துக்களை கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தோம். அவர் ஒன்லி கருத்து மட்டும்தான். பிள்ளைகளை இன்னைக்கு யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கு பத்தியில, அண்ணன் கவிராஜன் வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், கெட்டுற பிள்ளையும் திருந்திடும். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
முருகா முருகா
பிள்ளைகளை வச்சு உங்க பிள்ளைகளை எந்தெந்த வீடியோ பார்க்குதோ நீங்க அதை கண்காணிங்க. கண்காணிக்கல நம்ம பிள்ளைய அன்னை கவிராஜனுடைய வீடியோவை ஒரு அரை மணி நேரம் பார்க்க சொல்லுங்க. கெடுற கெட்டு போற பிள்ளைங்க தன்னால தெரிஞ்சு நிக்கி. இதோடைய உண்மை. நான் ஒரு நாளைக்கு அண்ணனுடைய வீடியோ அரை மணி நேரம் பார்ப்பேன். இது உண்மை.
முருகா முருகா. நான் சொல்லக்கூடாது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பள்ளிக்கூடத்துல என்னுடைய அடியனுடைய வீடியோவை மாணவர்கள் இடத்துல பெரிய எல்இடி ஸ்கிரீன்ல போட்டு காமிச்சிருக்காங்க. அத
எங்க ஊர்ல நான் படிச்ச ஸ்கூல்ல வாத்தியார் பேர் மெர்வின். அவங்க உங்க யூடியூப் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, மாப்பிள்ள தம்பி அவங்க பேர் என்ன தம்பி, எந்த ஊரு அப்படின்னு என்கிட்ட விசாரிச்சாங்க.
முருகா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், என் செயலாவது யாதொன்றும் இல்லை, யாமரியன் பராபரமே, எல்லாம் முருகனுடைய திருவருள். எனக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கிறது, அதைத்தான் நான் நம்புறேன். அதனால இந்த இடத்துல எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளாலே ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு மகிமை இருக்கு. அந்த மகிமையிலெல்லாம் நம்மளால் பெருமை ஏற்படுத்தணுமே தவிர சிறுமையாக்கி விடக்கூடாது. ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதி மன்னர்ல விஜயரங்கநாத சேதுபதினு ஒரு மன்னர்.
ஆமா.
அந்த மன்னருக்கு ரெண்டு பொம்பளை.